அன்பே சிவம் அறக்கட்டளையில் பயணம் செய்யும் அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். இன்றைய சிறப்பு விருந்தினராக வந்திருக்கும் ஸ்ரீ பூங்கொடி அம்மா அவர்களை குழுவின் சார்பாக வருக வருகின்ற வரவேற்கிறேன். கார்த்திகை தீபத்தை பற்றி பேச வந்திருக்காங்க.
சரியாவே கேட்கல பாருங்க.
கார்த்திகை தீபத்தை பத்தி பேச வந்திருக்கீங்க, ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. நன்றி.
ஆ அனைவருக்கும் வணக்கம். சேலத்திலிருந்து ஸ்ரீ பூங்கொடி. இப்போ நாம கார்த்திகை தீபத்தின் சிறப்புகள் பற்றி நம்ம பார்க்கிறோம். இப்போ கார்த்திகை மாதம்னாவே தீப வழிபாடு நமக்கு நினைவு வரும். இந்த கிருத்திகை நட்சத்திரத்தோடு முழு நிலவு சேரும் நாளில் கொண்டாடப்படும் தீப திருநாள் இது. சைவ மற்றும் வைணவ சமயங்களில் முக்கியத்துவம் வாய்ந்தது. சிவன், திருமால், பிரம்மன் ஆகியோரின் வடிவமாக அக்னியை வழிபடும் நாளாகும் இந்த தீபத் திருநாள். வீடுகளிலும் கோவில்களிலும் அகல் விளக்கேற்றி தீய சக்திகளை விரட்டி செல்வ வளம் பெருக வழிபடப்படுகிறது. திருவண்ணாமலையில் ஏற்றப்படும் மகா தீபம் மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்தது. கார்த்திகை தீபத்தின் சிறப்புகளையும் ஆன்மீகத்தின் முக்கியத்துவத்தையும் இந்த தீபத் திருவிழா நமக்கு கொடுக்கிறது. சிவன், திருமால், பிரம்மன் ஆகிய மும்மூர்த்திகளின் அக்னி வடிவத்தை வழிபடும் நாளாகவும் இந்த தீபத் திருநாள் கருதப்படுகிறது. அகல் விளக்கேற்றுதல் வீடுகளில் இருபத்தேழு அல்லது அதற்கும் மேற்பட்ட அகல் விளக்குகளை ஏற்றி வழிபடுவது செல்வம் பெருக வழி வகுக்கும் என்ற நம்பிக்கை உள்ளது. மண்ணால் செய்யப்பட்ட அகல் விளக்குகளை ஏற்றுவது மிகவும் சிறப்பானது. திருவண்ணாமலை மகாதீபம் கார்த்திகை திருவிழாவின் முக்கிய அம்சமாகும். திருவண்ணாமலை உச்சியில் ஏற்றப்படும் மகாதீபம் ஆகும். இது பல கிலோமீட்டர் தூரம் வரை தெரியும். இந்த கார்த்திகை தீபத்தன்று சிவாலயங்கள் அனைத்து சிவாலயங்களிலுமே சொக்கப்பனை கொளுத்துதல், பஞ்சமூர்த்திகளுக்கு சிறப்பு வழிபாடு நடத்துதல் போன்றவையும் நடைபெறும். தீய சக்திகளை விரட்டி நல்ல எண்ணங்களை வளர்ப்பதற்கான ஒரு வழிமுறையாக கார்த்திகை தீபம் கருதப்படுகிறது. கார்த்திகை மாதத்தில் கிருத்திகை நட்சத்திரத்தில் பௌர்ணமி நாளில் இந்த விழா கொண்டாடப்படுகிறது. கார்த்திகை தீபம் கார்த்திகை மாதத்தில் வரும் பௌர்ணமியோடு கூடிய கார்த்திகை நட்சத்திரத்தில் கொண்டாடப்படுவதால் இந்த விழா திருக்கார்த்திகை என்றும் தீபத் திருவிழா என்றும் சிறப்பிக்கப்படுகிறது. கடும் தவம் மேற்கொண்ட அன்னை பார்வதி தேவி கார்த்திகை மாத கார்த்திகை நட்சத்திரம் கூடிய பௌர்ணமி நாளில்தான் இறைவனது இடப்பாகத்தை பெற்றாள் என்று சொல்லப்படுகிறது. அப்படி ஈசன் அர்த்தநாரீஸ்வரராக காட்சி தந்த தலம் திருவண்ணாமலை என்கிறது அருணாச்சல புராணம்.
மகாவிஷ்ணு, பிரம்மா இருவருக்குமே ஜோதி பிழம்பாய் சிவபெருமான் காட்சி அளித்த நாளாகவும் இந்த திருநாள் கருதப்படுகிறது. முருகப்பெருமானை வளர்த்த கார்த்திகை பெண்களின் நினைவாகவும் இந்த விழா கொண்டாடப்படுகிறது. மகாபலி சக்கரவர்த்தி ஆணவத்தால் உடலில் பெற்ற புண்கள் குணமாக நெய் தீபம் ஏற்றி வந்தார். கார்த்திகை தீபத்தன்று நெய் தீபம் ஏற்றிய போது மகாபலியின் புண்கள் குணமாகின. அது முதல் திருக்கார்த்திகை என்று தீபம் ஏற்றும் வழக்கம் ஏற்பட்டதாகவும் கருதப்படுகிறது. கார்த்திகை மாதத்தின் முப்பது நாட்களிலும் அதிகாலையில் நீராடி சிவ விஷ்ணு பூஜைகள் மற்றும் தீபதானம் செய்து வீட்டின் எல்லா இடங்களிலும் தீபங்களை வரிசையாக ஏற்றி வைத்து வழிபட்டால் குறைவற்ற மகிழ்ச்சி உண்டாகும் என்று புராணங்கள் விளக்குகின்றன. திருக்கார்த்திகை அன்று எல்லா இடங்களிலும் தீபம் ஏற்றப்படுகின்றன. அன்றைய தினம் விரத முறை பின்பற்றப்படுகிறது. வழிபாட்டில் பொறி உருண்டை அல்லது கார்த்திகை பொறி இடம்பெறுகிறது. அன்றைய தினம் சிவாலயங்களில் சொக்கப்பனை ஏற்றும் வழக்கமும் உள்ளது. இந்த திருக்கார்த்திகை தோன்றியதற்கான காரணங்கள் என்னன்னு நம்ம பார்க்கலாம். திருக்கார்த்திகை தோன்றுவதற்கு இரண்டு விதமான காரணங்கள் கூறப்படுகின்றன. அதில் ஒன்று, ஒரு முறை உமாதேவி சிவனின் கண்களை விளையாட்டாக கைகளை கைகளால் மறைத்து விட்டாள். அப்போது பிரபஞ்சமே இருள்மயமானது. உயிர்கள் அனைத்தும் துயரில் ஆழ்ந்தன. இச்செயலால் தேவிக்கு பாவம் உண்டானது. விமோச்சனம் தேடி காஞ்சிபுரம் சென்று சிவனை நோக்கி தவத்தில் இருந்தாள். இறைவனும் தேவிக்கு காட்சியளித்து திருக்கார்த்திகை நாளில் திருவண்ணாமலை வரும்படி அருள் புரிந்தார். தேவியும் திருவண்ணாமலையில் உள்ள பவளக்குன்று மலையில் இருந்த கௌதம மகர்ஷி உதவியுடன் பர்ணசாலை அமைத்து தவம் செய்தாள். பௌர்ணமி சந்திரன் கார்த்திகையில் சஞ்சரிக்கும் வேளையும் வந்தது. இறைவன் தேவிக்கு காட்சியளித்து இடப்பாகத்தில் ஏற்று அருள் புரிந்தார் என்று சொல்லப்படுகிறது. அந்த தினமே கார்த்திகை தீப திருவிழாவாக கொண்டாடப்படுகிறது. இந்த திருக்கார்த்திகை விழா பிறந்ததற்கு மற்றொரு காரணமும் உண்டு. ஒரு சமயம் திருக்கைலாயத்தில் பரமேஸ்வரனும் அம்பிகையும் எழுந்தருளி இருக்கும்போது அங்கே நெய்யிட்ட திருவிளக்கு ஒன்று எரிந்து கொண்டிருந்தது. விளக்கு ஒளி இழக்கும் தருணம் எலி ஒன்று அங்கு வந்தது. நெய்யின் வாசனை அறிந்து அதை உண்ண நினைத்து திரியை இழுத்தது. தூண்டிவிடப்பட்டதால் தீபம் பிரகாசமாக எரிந்தது. ஒளி மிகுந்ததனால் எலி ஓட ஆரம்பித்தது. ஒளியை தூண்டிய எலிக்கு இறைவன் அருள் கிடைத்தது. எலிக்கு அவர் மானிட பிறவி கொடுத்தார்.
அதற்கு அரச யோகமும் அரண்மனை வாழ்வும் தந்தருளினார். முன் ஜென்மத்தில் எலியாய் இருந்தது அடுத்த பிறவியில் மகாபலி சக்கரவர்த்தியாக பிறந்தார். எண்ணற்ற செல்வங்களுக்கு அதிபதியானார். கூடவே செருக்கும் வளர்ந்தது அவருக்கு. ஒரு நாள் அகங்காரத்துடன் கோவிலுக்கு சென்றார். பட்டாடைகள் தரையில் புரள அலட்சியத்தோடு நடந்து சென்றதால் அங்கிருந்த அகல் விளக்கின் தீப்பொறி சக்கரவர்த்தியின் மீது பட்டு பற்றி எரிந்தது. உடல் புண்ணாயிற்று. செருக்கு அடங்கிய சக்கரவர்த்தி இரு கை கூப்பி ஆண்டவனை நோக்கி பிரார்த்தித்தார். தனது உடம்பில் ஏற்பட்ட ரணத்தை போக்கி அருளுமாறு வேண்டினார். தீப்பொறியால் ஏற்பட்ட ரணத்திற்கு நாள்தோறும் கோவிலில் தீப வரிசைகளை ஏற்றி தொழுது கொண்டு வா, காலப்போக்கில் உன் நோய் நீங்கும் என்று இறைவன் அசரீரியாக சொல்ல மன்னன் மகிழ்ச்சியுற்றான். நாள்தோறும் கோவிலுக்கு சென்று வரிசை வரிசையாக நெய் தீபங்கள் ஏற்றி வழிபட்டான். இவ்வாறு திருவிளக்கு ஏற்றி வந்த காலத்தில் கார்த்திகை மாதம் கிருத்திகை நட்சத்திரம் கூடிய பௌர்ணமி திதியில் இறைவன் திருவுள்ளம் இறங்கியது. இறைவன் ஜோதி வடிவில் வந்து ஒளிப்பிழம்பாக நின்றான். மன்னனின் நோய் நீங்கியது. இவ்வாறு தொடங்கிய தீப வரிசை வழிபாடே கார்த்திகை தீப திருவிழாவாக உயர்ந்தது என்பார்கள். காலப்போக்கில் அனைத்து இனத்தவர்களும் இத்தகைய ஒளி வழிபாட்டில் ஈடுபட இது பொது வழிபாடாக உருவானது. ஒளி வடிவான இறைவனை தீபம் ஏற்றி வழிபடுவது எல்லா மங்களங்களையும் தந்து வாழ்வை பிரகாசிக்க செய்யும். வேத புராணங்களும் கூட விளக்கேற்றுவதே மிகச்சிறந்த பலன் தரும் என்று சொல்கிறது. எத்தனை எத்தனையோ அரசர்கள் கோவில்களில் தீபம் ஏற்றுவதையே மிகச்சிறந்த திருப்பணியாக செய்துள்ளார்கள். எல்லா நாளுமே தீபம் ஏற்றி வழிபடுவது உயர்வான பலன்களை தரும் என்றாலும் கார்த்திகை மாதத்தில் ஆலயங்களில் தீபம் ஏற்றி வைப்பதும் இல்லத்தில் இரு வேளைகளில் விளக்கேற்றுவதும் எல்லா மங்களங்களையும் தந்து வாழ்வை ஒளிமயமாக்கும். கார்த்திகை மாதம் முழுவதும் தினமும் மாலையில் வீடுகளிலும் ஆலயங்களிலும் விளக்கேற்றி வழிபடுவது அக்கினியின் வாயிலாக ஆண்டவனுக்கு அபிர்பாகம் அளிக்கும் பெரும் யாகத்திற்கு நிகரான பலன் தரக்கூடியது இந்த விளக்கு தீபம். தினமும் விளக்கேற்ற இயலாதவர்கள் துவாதசி, சதுர்த்தசி, பௌர்ணமி ஆகிய மூன்று தினங்களில் மட்டுமாவது கண்டிப்பாக தீபம் ஏற்ற வேண்டும். கார்த்திகை மாதத்தின் தொடக்கத்திலும் முடிவிலுமாக இரு நாட்களில் கார்த்திகை நட்சத்திரம் வருமாயின் இரண்டாவதாக வரும் நாளில் கொண்டாடுவது மரபாக உள்ளது. கார்த்திகை மாதத்தில் வீட்டு வாசலில் இரண்டு விளக்கு ஏற்றுவது ஏன்னு நம்ம பார்க்கலாம். மகாலட்சுமி தாயாரே தீப ஜோதியாக விளங்குபவள். வீடுகளை அழகாகவும் சுத்தமாகவும் வைத்துக்கொண்டு மாலை நேரத்தில் வீட்டு வாசலில் தீபம் ஏற்றி வணங்கினால் அந்த வீட்டில் மகாலட்சுமி விஜயம் செய்வாள். நாளை கார்த்திகை மாதம் பிறக்கப் போகிறது. வீடு என்பது தெய்வ அம்சம் நிறைந்ததாக இருக்க வேண்டும். வீட்டினை சுத்தமாக வைத்திருந்து விளக்கேற்றி வழிபட்டால் நம் வீட்டில் தெய்வ சக்தி அதிகரிக்கும். தினமும் வீட்டில் விளக்கேற்ற அந்த மகாலட்சுமியை நம் வீட்டிற்குள் எழுந்தருள்வாள் என்பது ஐதீகம். தீபத் திருநாளில் மட்டுமல்ல, தினசரியும் அகல் விளக்கேற்றி வழிபாடு செய்ய வேண்டும். இதனால் செல்வ வளம் பெருகும். தீப ஒளி தீய சிந்தனைகள் ஏற்படாத வண்ணம் தடுக்கிறது. இதன் அடிப்பாகத்தில் பிரம்மாவும் தண்டு பாகத்தில் மகாவிஷ்ணுவும் நெய் அல்லது எண்ணெய் நிறையும் இடத்தில் சிவபெருமானும் வாசம் செய்வதாக ஐதீகம். தீபத்தில் முப்பெரும் தேவியரான மகாலட்சுமி, சரஸ்வதி தேவி மற்றும் பார்வதி தேவி ஆகியோர் உறைந்துள்ளனர். எனவே தீபம் ஏற்றி இறை வழிபாடு செய்வதன் மூலம் முப்பெரும் தேவியரின் திருவருளையும் ஒருங்கே பெறலாம். கார்த்திகை மாதம் ஒவ்வொரு நாளும் மாலை வேளைகளில் ஆறு மணிக்கு வீட்டின் முன் முகப்பில் இரண்டு அகல் விளக்குகளை ஏற்றி வைக்க வேண்டும். இப்படி செய்வதால் புண்ணியம் உண்டாகும், முன்வினை பாவம் விலகும். கார்த்திகை மாதம் முழுவதும் தினமும் மாலை வேளையில் வீட்டு வாசலில் விளக்கேற்றி வழிபடுவது அக்னியின் வாயிலாக ஆண்டவனுக்கு நாம செய்யும் பெரும் யாகத்திற்கு நிகரான பலன் தரக்கூடியது. தினமும் விளக்கேற்றாத முடியாதவர்கள் துவாதசி, சதுர்த்தசி, பௌர்ணமி ஆகிய மூன்று தினங்களிலும் நாம விளக்கேற்றி வழிபட விடலாம். அதே போல வெள்ளி, தங்கம், பஞ்சலோகம் என எதில் விளக்கு இருந்தாலும் அந்த மண் அகல் விளக்கில் தீபம் ஏற்றினால்தான் விளக்கின் மகிமையே தனி. அகல் விளக்கில் தீபம் ஏற்றினால் வீட்டில் உள்ள பீடைகள் அகலும், வீட்டில் லட்சுமி கடாட்சம் நிறையும். இந்த பஞ்சபூத தலங்களில் அக்னி தலமாகவும் நினைத்த உடனேயே முக்தியை அருளும் ஆன்மீக தலமாகவும் விளங்குவது திருவண்ணாமலை. இங்குள்ள அருணாச்சலேஸ்வரர் கோவிலில் நடைபெறும் மிக முக்கியமான விழாக்களில் முதன்மையானது கார்த்திகை மாதத்தில் நடைபெறும் திருக்கார்த்திகை தீபத் திருவிழாவாகும். கார்த்திகை தீபத் திருநாள் அன்று மாலையில் கோவிலின் பின்புறம் உள்ள இரண்டாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி எட்டு அடி உயரம் கொண்ட அண்ணாமலையின் உச்சியில் ஏற்றப்படும் மகா தீபத்தை தரிசனம் செய்தாலும் அன்றைய தினம் திருவண்ணாமலையில் கிரிவலம் வருவதும் முக்தியை தரும் என்பது நம்பிக்கை. திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவிலில் ஆண்டு முழுவதும் பல விழாக்கள் கொண்டாடப்படுகின்றன. அவற்றில் கார்த்திகை தீபம் அருணாச்சலேஸ்வரர் கோவிலில் ஆடம்பரமாகவும் உற்சாகமாகவும் கொண்ட கொண்டாடப்படும் மிக முக்கியமான விழாவாகும்.
இந்த வருடம் கார்த்திகை தீபம் டிசம்பர் மாதம் மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று வருகிறது. இந்த கார்த்திகை தீபம் பத்து நாள் திருவிழாவாக கொண்டாடப்படுகிறது. இது கார்த்திகை பிரம்மோற்சவம் திருவிழா என்றும் பரவலாக அழைக்கப்படுகிறது. முதல் நாள் பிரம்மோற்சவம் என்று ஆரம்பிக்கிறது என்றால் திங்கட்கிழமையான இருபத்தி நாலு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்றே கார்த்திகை தீப பிரம்மோற்சவம் துவஜரோகணம் துவஜரோகணம் என்று அழைக்கப்படும் திருவிழாவின் தொடக்கத்தை குறிக்கும் வகையில் கொடி ஏற்றலுடன் தொடங்குகிறது. காலையிலும் இரவிலும் அருணாச்சலேஸ்வரர் வெள்ளி வாகனத்தில் ஊர்வலமாக எடுத்துச் செல்லப்படுவார். பஞ்சமூர்த்திகளும் ஊர்வலத்தில் எடுத்துச் செல்லப்படுகிறார்கள். பஞ்சமூர்த்திகள் கணபதி, முருகன், சண்டேஸ்வரர், அருணாச்சலேஸ்வரர் மற்றும் பார்வதி. இந்த கல்யாண மண்டபத்தில் தீபாராதனை செய்யப்பட்ட பிறகு இந்த ஊர்வலங்கள் வெவ்வேறு வாகனங்களில் எடுத்துச் செல்லப்படுகின்றன. இரண்டாம் நாள் செவ்வாய்க்கிழமை இருபத்தி ஐந்து பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று கார்த்திகை தீப திருவிழா இந்திராவின் தேரான இந்திர விமானத்தில் பஞ்சமூர்த்திகள் வருவதோடு தொடங்குகிறது. மூன்றாம் நாள் வந்து புதன்கிழமை இருபத்தி ஆறு பதினொன்னு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று கார்த்திகை தீப பிரம்மோற்சவ விழா காலை ஆயிரத்தி எட்டு சங்கு அபிஷேகத்துடனும் இரவில் சிங்க வாகனமான சிம்ம வாகனத்தில் பஞ்சமூர்த்திகள் கம்பீரமாக ஊர்வலமாக வருவதோடும் தொடங்குகிறது. நான்காவது நாள் வியாழக்கிழமை இருபத்தி ஏழு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கார்த்திகை தீபத்தில் இரவு காமதேனு வாகனத்தில் தொடங்கும் ஊர்வலத்தில் பஞ்சமூர்த்திகள் வருகிறார்கள். கற்ப விருட்சம் என்ற புனித மரமும் இறைவனின் பக்கத்தில் உள்ளது. இந்த மரம் பக்தர்கள் விரும்பும் அனைத்து விருப்பங்களையும் தவறாமல் நிறைவேற்றுவதாக நம்பப்படுகிறது. ஐந்தாம் நாள் வெள்ளிக்கிழமை இருபத்தி எட்டு பதினொன்னு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கார்த்திகை திரு தீப திருவிழாவான அன்று பகலில் கலச பூஜையை தொடங்குகிறது. இரவில் வெள்ளி ரிஷப வாகனத்தில் ஊர்வலம் செல்வது மிகவும் கவர்ச்சிகரமானதாகவும் அற்புதமாகவும் இருக்கும். சுமார் இருபத்தைந்து அடி உயரமுள்ள இந்த வாகனத்தில் பஞ்சமூர்த்திகள் செல்கிறார்கள். சுமார் பதினேழு அடி விட்டம் கொண்ட ஒரு பெரிய குடை ஊர்வலத்தில் எடுத்து செல்லப்படுகிறது. ஆறாவது நாள் சனிக்கிழமை அன்று இருபத்தி ஒன்பது பதினொன்னு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று கார்த்திகை தீப திருவிழாவான பிரம்மோற்சவம் காலை மற்றும் இரவில் அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் ஊர்வலத்துடன் தொடங்குகிறது. கோவிலை சுற்றி வரும்போது அழகாகவும் எளிமையாகவும் வடிவமைக்கப்பட்ட வெள்ளி ரதத்தில் பஞ்சமூர்த்திகள் ஊர்வலம் செல்கிறார்கள். ஏழாவது நாள் ஞாயிற்றுக்கிழமை முப்பது பதினொன்னு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று கார்த்திகை தீப திருவிழாவின் பஞ்சமூர்த்திகள் மகாரதத்தில் ஊர்வலத்துடன் தொடங்குகிறார்கள். இது மிக பெரியது மற்றும் சாலையின் முழு அகலத்தையும் ஆக்கிரமித்துள்ளது. இந்த ரதம் வலுவான மற்றும் கரடுமுரடான தூய மரத்தால் ஆனது. இதை கண்டுகளிப்பது மிகவும் சிறப்பு. எட்டாம் நாள் திங்கட்கிழமை ஒன்றாம் தேதி ஒன்று பனிரெண்டு இருபத்தி ஐந்து அன்று கார்த்திகை தீப திருவிழாவான காலை பஞ்சமூர்த்திகள் பிரம்மாண்டமான குதிரை வாகனத்தில் ஊர்வலமாக செல்வதோடு தொடங்குகிறது. இந்த குதிரையின் சிறப்பு என்னவென்றால், இந்த குதிரையின் நான்கு கால்களும் காற்றில் இருக்கும். அவை தரையை தொடாது. இரவில் ஸ்ரீ பிச்சாண்டவர் உற்சவம் உற்சவம் ஊர்வலமாக செல்கிறது. கார்த்திகை தீப திருவிழாவின் ஒன்பதாவது நாள் செவ்வாய்க்கிழமை இரண்டாம் தேதி இரண்டு பனிரெண்டு இருபத்தி ஐந்து அன்று பக்தர்கள் பஞ்சமூர்த்திகள் கைலாச வாகனத்தில் ஊர்வலமாக செல்வதை நாம காணலாம். இந்த விழா பெரும்பாலும் ஒன்பதாம் இரவில் நடத்தப்படுகிறது. பத்தாவது நாள் புதன்கிழமை மூன்று பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று கார்த்திகை தீப திருவிழா அதிகாலை நான்கு மணிக்கு தொடங்கி கோவிலில் பரணி தீபம், அதாவது பரணி தீப திருவிழான்னு சொல்லுவாங்க, இந்த பரணி தீபம் ஏற்றப்படுகிறது. மதியம் ஸ்ரீ சுப்பிரமணியர் பிரம்ம தீர்த்த குளம் தீர்த்தவாரி விழா, மாலை ஆறு மணிக்கு மலை உச்சியில் மகா தீபம் ஏற்றப்படுகிறது. திருவண்ணாமலையில் நடைபெறும் கார்த்திகை தீப திருவிழாவின் போது பஞ்சமூர்த்திகள் தரிசனம், அர்த்தநாரீஸ்வரர் அலங்காரம் தரிசனம் மற்றும் மகா தீபம், மகா ஜோதி தரிசனம், அதாவது மகா ஜோதி தரிசனம் ஆகியவை மிக மிக முக்கியமான விழாவாகும். அருணாச்சலேஸ்வரர் மலை உச்சியில் அக்னி வடிவத்தில் காட்சியளிப்பதாக கூறப்படுகிறது. இந்த மகிமையான மற்றும் புனிதமான நிகழ்வை காண இந்த நாளில் அருணாச்சலேஸ்வரர் கோவில் மிகப்பெரிய கூட்டம் இருக்கும். அதன் பிறகு கொடிமரத்தில் உள்ள கொடி இறக்கப்பட்டு இரவு விழா தங்கத்தாலான ரிஷப வாகனத்தில் பெரிய நாயகர் ஊர்வலமாக செல்வதுடன் தொடங்குகிறது. திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவிலில் இது மற்றொரு அற்புதமான நிகழ்வாகும். நீங்கள் அனைவருமே போய் கண்டுகளிக்கலாம். அதே போல இந்த கார்த்திகை மாதத்தில் குபேர கிரிவலம் என்று ஒன்று இருக்கிறது. அது குபேர கிரிவலம் என்று வருகிறது என்றால், இந்த நவம்பர் மாதம் பதினெட்டு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று செவ்வாய்க்கிழமை காலை எட்டு பதினாறு முதல் பத்தொன்பது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை காலை பத்து பதினொன்னு வரை இருக்கிறது.
திருவண்ணாமலையில் கார்த்திகை தீபம்.
அதனால இந்த குபேர கிரிவலத்தையும் நாம போயிட்டு சுத்தி வரும்போது அதாவது குபேரனே அந்த கிரிவலம் செய்வதாக ஐதீகம். இரவு ஏழு மணி முதல் எட்டு மணி வரையும் அந்த நேரத்திலையும் நாம அது பண்ணலாம். செவ்வாய்க்கிழமை மதியம் பனிரெண்டு முதல் ஒரு மணி வரை நாம சென்று இரவு ஏழு மணி முதல் எட்டு மணி வரை இருக்கும் நேரத்தில், அல்லது நள்ளிரவு இரண்டு மணி முதல் நள்ளிரவு மூன்று மணி வரை இருக்கும் நேரத்திலும் இந்த குபேரலிங்கம் இருக்கும் இடத்திலிருந்து மூன்று சதுர கிலோமீட்டர் பரப்பளவுக்குள் அமர்ந்து கொள்ள வேண்டும். குபேரலிங்கம் இருக்கும் பகுதியை நோக்கி அமர்ந்து கொள்ள வேண்டியது அவசியமாகும். அந்த ஒரு மணி நேரம் அமைதியோடு செல்போனை அணைத்து விட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு எவ்வளவு செல்வம் வளம் தேவை என்று குபேரலிங்கத்தை மனதுக்குள் நினைத்து கொண்டு பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். மதியம் ஒரு மணி ஆனதும் அல்லது இரவு எட்டு மணி ஆனதும் அங்கிருந்து கிரிவலத்தை ஆரம்பிச்சு சுற்றி வர வேண்டும். எட்டு லிங்கத்தையும் கடந்த பிறகு மீண்டும் குபேரலிங்கம் அருகில் நீங்கள் எந்த இடத்திலிருந்து புறப்பட்டீர்களோ அதே இடத்திற்கு வந்து கிரிவலத்தை நிறைவு செய்யுங்கள். இந்த கிரிவலம் குபேர லிங்கத்திலிருந்து ஆரம்பித்து மறுபடியும் குபேரலிங்கத்துக்கே வந்து நிறைவு செய்ய வேண்டும். முன்பு சொன்ன இரண்டு நேரத்தில் குபேர கிரிவலம் ஆரம்பிக்க இயலாதவர்கள் நள்ளிரவு மூன்று மணிக்கும் கூட குபேர கிரிவலம் செல்ல ஆரம்பிக்கலாம். அப்படி ஆரம்பித்தால் மறுநாள் காலை பத்து மணிக்குள் குபேரலிங்கத்துக்கு வந்து சேர்ந்து விட வேண்டும். அதன் பிறகு உங்களுக்கு நேரம் இருந்தால் அண்ணாமலையார் கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்யலாம். இப்படி செய்வதன் மூலமாக அடுத்த ஒரு வருடத்திற்கு உங்களுக்கு போதுமான அளவு பொருளாதார வளம் கிடைத்து கொண்டே இருக்கும். இந்த வருடம் கார்த்திகை தீபம் என்பது பௌர்ணமியில் வராமல் அதற்கு முந்தைய நாளிலேயே வந்துவிடுகிறது. நாம் இந்த கார்த்திகை திருநாளை மூன்றாம் தேதி மாலை நான்கு நாற்பத்தி ஏழு மணிக்கு கிருத்திகை நட்சத்திரம் ஆரம்பித்து விடுகிறது. அன்று இரவு ஆரம்பித்து ஆஹ் கிருத்திகை நட்சத்திரம் வந்து விடுவதால் பௌர்ணமி மறுநாள் நாலாம் தேதி காலை ஏழு ஐம்பத்தி நாலு வரைக்கும் மட்டுமே ஆரம்பித்து சதுர்த்தசி திதி அது வரைக்குமே இருக்குது, அன்று இரவு வரைக்கும். அதனால் இந்த வருடம் நாம் கார்த்திகை தீபம் பௌர்ணமியில் நாம வராம மூன்றாம் தேதியே நாம இந்த வருடம் தீபத்தை ஏற்ற வேண்டிய கட்டாயத்தில் உள்ளோம். ஏனென்றால் கிருத்திகை நட்சத்திரம் நான்காம் தேதி மூன்று மணி வரை மட்டுமே, அதாவது நான்காம் தேதி காலை ஏழு ஐம்பத்தி ஏழு வரை சதுர்த்தசி இருக்கிறது. அதன் பிறகுதான் பௌர்ணமி வருகிறது. அன்று அதிகாலை மூன்று ஐம்பத்தி மணிக்கு தான், மூன்று ஐம்பத்தி ஐந்து மணிக்கு தான் மறுநாள் ஐந்தாம் தேதி மூன்று ஐம்பத்தி ஐந்து மணிக்கு தான் அந்த பௌர்ணமி முடிகிறது. அதனால கிருத்திகை நட்சத்திரமோ நான்காம் தேதி மாலை மூன்று மணி எட்டு நிமிடத்தில் முடிகிறது. ஆகையால் இந்த வருடம் பௌர்ணமி இரவு தீபம் கொண்டாட முடியாமல் போகிறது. அதனால் தான் நாம் தொடர்ந்து மூன்று நாட்கள், அதாவது பரணி தீபத்தன்று அதிகாலை ஏற்றிவிட்டு அன்று இரவு தீபம் வருவது, அதுவும் மூன்றாவது முறையாக தீபம் வந்து விடுகிறது. காலை ஏற்றிவிட்டு மா அன்று மாலை ஏற்றிவிட்டு மறுநாள் இரவும் நாம அந்த பௌர்ணமி அன்று இந்த தீபத்தை நாம தொடர்ந்து மூன்று முறை நாம தீபம் ஏற்றி வந்தால் இந்த வருடம் மிக மிக அருமையான பலன்களை நாம அடையலாம். நன்றி. மிக மிக சிறப்பு கொடுக்கும் இந்த கார்த்திகை தீப விழாவை நாம் அருமையாக கொண்டாடி நல்ல ஒரு பலன்களை பெற வேண்டும். இத்துடன் இந்த உரையை முடித்துக் கொள்கிறேன். அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நன்றி.
நன்றி நன்றி. ரொம்ப சிறப்பா இருந்தது.
ம்
நிறைய விஷயம் பேசியிருந்தீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. கேள்வி இருந்தா கேட்கலாம், நான் முடிச்சுக்கலாம்.
சரிங்க, ஓகே. யாராவது கேள்வி இருந்தா கேட்டுக்கோங்க.
சரிங்கம்மா, நன்றி. முடிச்சுக்கலாம். நன்றி.
ஆ நல்லதுங்க, வாழ்த்துக்கள்.